படம்
நல்லா இருக்கு சார், படம் நல்லா இருக்கு சார். வெளியே வரும்போது கனத்த இதயத்தோட வர வேண்டியது இருக்கு.
ரைட்ண்ணே. இந்த படம் அவருக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக Vijay Sethupathi always best,
ஏன்னா இவர் நிறைய படம் ஐம்பது படம் நடிச்சிருக்காரு அப்படின்ற பட்சத்தில் இந்த படம் அவருக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
always best Vijay Sethupathi. இந்த படமும் அதே மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு.
அதாவது
எங்கிட்டு திரும்பிக்கலாம்,
விஜய் சேதுபதி அவருடைய வரலாற்றில் இனிமேல் இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் அவர் கிடைக்குமா அப்படின்னு இல்லை. உண்மையிலே வந்து இந்த மாதிரி ஒரு திரைக்கதையும் இனிமேல் வராது. ரொம்ப அருமையான படம். கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு தகப்பனும் ஒவ்வொரு பெண் குழந்தையும் பார்க்க வேண்டிய படம்.
பார்க்க வேண்டிய படம்.
பயங்கர எமோஷனலான படம், செம்மையாக இருக்குது.
பயங்கர எமோஷனலாக இருக்கு.
நீங்கள் வரவங்க வந்து உண்மையிலே சொல்கிறேன், அவங்களால பேச முடியாது அந்த அளவுக்கு ஒரு விஜய் சேதுபதி கலக்கிட்டார்.
ரைட்டு,
உண்மையிலே ஐம்பதாவது படம் உண்மையிலே ரொம்ப அருமையாக பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காரு.
வேற லெவலாக இருக்கு. அந்த வில்லன் எப்படி பண்ணியிருக்காரு?
எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. Extraordinary Vijay Sethupathi screen play பக்காவாக இருக்கும்.
screen சூப்பராக இருக்கு. ஓகேண்ணா, thanks.
Bro எத்தனை வாட்டி கேட்டாலும் சொல்லுவேன் ப்ரோ, படம் சூப்பர் படம் ப்ரோ. டேரக்ட்லாம் கிழிச்சு விட்டார் ப்ரோ.
வேற லெவலாக இருக்கு.
பூரா ஆமாம் ப்ரோ, கைத்தட்டு தான் ப்ரோ. நான் எதிர் கூட பார்க்கல ப்ரோ, பூரா கைத்தட்டுதேன்.
ஓகே, இப்போ ஐம்பது படம் பண்ணியிருக்காரு விஜய் சேதுபதி. இந்த ஐம்பது படத்தில் எந்த படத்தை பெஸ்ட்டாக சொல்லலாமா இல்லை எந்த படத்தை பெஸ்ட்டாக சொல்லலாம்?
இது ஒரு பெஸ்ட்டு தான் ப்ரோ அதில்.
இது அவருக்கு பெஸ்ட்டாக இருக்குன்ற ஐம்பதாவது படம் வந்துட்டு ஒரு மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு அமையும்.
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ,
இவருக்கு வந்து பயங்கரமாக அமைஞ்சிருக்கு.
சூப்பராக அமைச்சிருக்கு ப்ரோ.
ஸ்கிரிப்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு ப்ரோ படம். அவர் நடித்த படத்துலேயே இது ஸ்கிரிப்ட் ஆக்டிங்கும் நல்லா பண்ணியிருக்காரு. படத்து வந்து கருத்து இப்போ சொசைட்டிக்கு என்ன தேவையோ கருத்து அதுக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ம்
இமைக்கா நொடிகள் வில்லன் பண்ணியிருக்காருல, அவர் எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ அவர் இதில் எக்ஸ்ட்ராடினரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ஏன்னா நார்மலாகவே அவர் பயங்கரமாக படம். ஏன்னா அந்த படத்துலேயே அவர் பயங்கரமாக பார்த்தோம். இந்த படத்தில் அவர் எப்படி பண்ணியிருக்காரு?
ம் ஆக்டிங் வேற இருக்கும். அதுவும் கிளைமேக்ஸில் அவர் நல்லா நடிச்சிருப்பார். ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒரு சளைச்சது இல்லாத மணி தான் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஏன்னா இவரும் வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ வில்லனும் வில்லனும் கம்பேர் பண்ணும்போது யார் நல்லா பண்ணியிருக்காங்க?
ஆ விஜய் சேதுபதி தான் ப்ரோ, அவர் தான்.
விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி தான் பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
ஆ கண்டிப்பாக ப்ரோ.
ஓகே,
படத்தில் லவ் சீன் சாங் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. கருத்துள்ள படம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ம் நல்ல படம்.
thank you bro. படம் எப்படி இருக்கு?
Master piece.
Master piece. எப்படி நடிச்சிருக்கா விஜய் சேதுபதி?
செம செம.
சூப்பராக நடிச்சிருக்காரு.
நித்திலன் சுவாமி தான் கலக்கிட்டாங்க.
இப்போ ஐம்பதாவது படம் வந்து இதுவரை இதுவரை நிறைய படம் நடிச்சிருக்காங்க. ஐம்பது படம் நடிச்சிருக்காரு. இந்த ஐம்பது படத்தில் எந்த படம் பெஸ்ட்டாக இருக்குமா, வேற எந்த படம் பெஸ்ட்?
டேரக்டர் டேரக்டர் படம் சூப்பர், வெரி நைஸ்.
டேரக்டர் சூப்பராக இருந்துச்சு படம்.
செம செம செம.
Okay
This decade the last ten இயர்ஸில் தான் best Tamil cinema. Super.
Okay, thanks.
Time போனதே தெரியல, எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. இது இந்த மாதிரி தான் கொண்டு போக போகிறாங்கன்னு ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சாலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்டோரி எப்படிமா இருந்துச்சு? இதுவரை நம்ம பார்த்த ஸ்டோரி இருந்துச்சா இல்லை புதுசாக இருந்துச்சுன்னு சொல்றீங்க?
புதுசாக இருந்துச்சு. ஆனால் ஒரு சில சீன் வந்து ரிலேட்டபிளாக இருக்குது. சரி, கெஸ் பண்ண முடியுது இந்த மாதிரின்னு. ஆனால் கிளைமாக்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஓகே,
இதில் காமெடிஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஃபுல்லாகவே எமோஷ்னலாகவே போயிட்டு இருக்கு.
ஆக்சுவலாக வந்து காமெடிக்குன்னு தனியாக வந்து ஒரு கேரக்டராக கொடுக்கல. ஆனால் எல்லா சீன்லேயுமே வந்துட்டு ஓரளவு ஓவராலாக டயலாக்ஸ்லேயுமே வருது.
நல்லா இருந்துச்சு. எனக்கு ஒரு ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு படம் பார்த்த மாதிரி. கண்டிப்பாக vijaysethupathi நல்லா பண்ணியிருக்காப்புல. எல்லா கேரக்டருமே நல்லா இருக்குது. இது பர்டிகுலராக இந்த சீன் நல்லா இல்லை அப்படின்னா சொல்லவே முடியல. ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்குது.
Thanks bro. நீங்கள் சொல்லுங்கள், எப்படி பண்ணியிருக்கா விஜய் சேதுபதி சார்?
விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படத்துக்கு சரியான எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. கொஞ்ச நாளாக அவருக்கு நல்ல படம் எதுவும் வரல. ஹீரோவாக இருந்தப்போ செமையாக பண்ணியிருக்காங்க. குரங்கு பொம்மை டேரக்டர் தான். அதே மாதிரி நிறையா நிறையா சீன்ஸ் வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாக நல்லா இருந்தது. கண்டிப்பாக பார்க்கலாம்.
இதுவரை ஐம்பது படம் பண்ணியிருக்காருல்ல, இந்த ஐம்பது படத்துல இந்த படத்தை பெஸ்ட்டாக சொல்லலாமா இல்லை வேறு எந்த படத்தை பெஸ்ட்டாக சொல்லலாம்?
ம் அவர் நிறையா நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு. ஃப்ரம் the பிகினிங்லேருந்து நல்லா பண்ணி பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இது வந்து எல்லா ஹீரோஸ்க்கும் ஒரு ஐம்பதாவது படம் இருபத்தஞ்சு படம் கொஞ்சம் நல்ல சரியில்லாத படமாக இருக்கும். ஆனால் இவருக்கு அது பெரிய மைல் ஸ்டோனாக தான் இருக்கும் கண்டிப்பாக.
பயங்கரமாக பண்ணியிருக்காரு இந்த படத்தை.
ஆமாம், செமையாக பண்ணியிருக்காரு.
இந்த படத்தில் எத்தனை பாட்டு இதெல்லாம் இருக்கு?
பாட்டு எதுவுமே இல்லை, பாட்டு எதுவுமே இல்லை.
எல்லாமே
பிஜிஎம்மா பிஜிஎம்மும் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஓகே. மியூசிக்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ அதான் அப்போ அம்மாவும் அதான் கேட்டாங்க, மியூசிக் டேரக்டர் யார் செமையாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு படம் போல் செமையாக பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே.
பார்த்துட்டு தான் வெளியே வந்தோம்.
ஓ அப்படியா, நல்லா பண்ணியிருக்காங்க அப்போ எல்லாமே.
கண்டிப்பாக நல்லா இருக்குது. நான் விஜய் சேதுபதி படம் அப்படின்னா அது ஃபிஃப்டி எத்தனா கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ன்ட்டு தான் பர்டிகுலராக வரணுன்ட்டு பையனை கூட்டிகிட்டு அப்படியே வந்தேன். நல்லா இருந்தது.
படம் சூப்பராக இருக்குங்கம்மா, சூப்பராக இருக்குது.
விஜய் சேதுபதி எப்படி பண்ணியிருக்காரு சார்?
ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒவ்வொரு இது பொ- பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் பார்க்க வேண்டிய படம். ரொம்ப அருமையான படம். ரொம்ப கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப அழுகை வந்துருச்சு எனக்கு.
கண்கலங்க வச்சுட்டாங்க.
ரொம்ப கண்கலங்க வச்சுட்டாங்க.
சரி, அப்போ இந்த இமைக்கா நொடிகள் வில்லன் வந்து எப்படி பண்ணியிருக்காரு?
ஐயா அவர்
சூப்பராக எல்லாருமே நல்லா அவங்கவுங்க கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. கதை கரு வந்து சூப்பரான கரு. எவ்வளோ படம் எடுத்திருக்காங்க, அதில் இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கரு நல்லா இருந்துச்சு.
அவருக்கு ஐம்பதாவது படம் நல்லா அருமையாக வந்து
ரொம்ப அருமையாக இருக்குது. சூப்பராக நடிச்சிருக்காரு அவர். அ- இது ஒரு பெரிய ஹிட்டு. ரொம்ப அதாவது ஐம்பதாவது படத்தில் அவர் பெரிய ஹிட்டு கொடுத்துருக்காரு. சூ
இன்னையிலேருந்து அப்போ விஜய் சேதுபதி ஃபேன் ஆயிருவீங்க நீங்கள்.
இல்லை, நான் எப்பயுமே விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி ஃபேன் தான் நான். இந்த படம் வந்து ரொம்ப அருமையான படம். அவர் நடிச்சதுலேயே ரொம்ப ஹை ஹைன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பெரிய ஹிட் ஆகும், கட்டாயமாக ஹிட் ஆகும்.
சரி, அவ்வளோதான், முடிச்சுட்டு நீங்கள் சொல்லுங்க.
ஓகே தம்பி. த tamil cinema வந்து tamil cinema வந்து இந்த மகாராஜா வந்து கண்டிப்பாக ஆளும். இன்னும் கொஞ்ச காலம் வந்து இந்த படம் ஆளும். நம்ம ஏதோ ஏதோ மலையாளம் படம் எல்லாம் சொல்கிறோம், tamil cinema இது ஒரு மைக்கேல் மைக்கேலாக இருக்கும். சூப்பராக இருக்குது. விஜய் சேதுபதி அம்பா படத்தில் மிரட்டிட்டாருங்க.
அந்த படத்தில் அவருக்கு ரொம்ப பயங்கரமான ஒரு படமாக இருக்குமா?
ஆமாம், கண்டிப்பாக சூப்பர் படமாக இருக்குது. எல்லாரும் குடும்பத்தோட, அதுவும் பெண் பிள்ளைகள் பெற்றவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய படம். சூப்பர் மெசேஜ், கிளைமேக்ஸ்லாம் டாப் நாச்சு, கண் கலங்க வச்சுட்டாங்க.